பில்லு ஆர்டர் பண்ணி வர வச்சுருக்கோம். இந்த பில்லை வந்து நடவு முறை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. கட்டு டைட்டாக போட்டுறாங்க. இந்த கட்டு அவுக்க முடியல, அதனால் கட்டை உருவிக்கலாம். தயவு செஞ்சு சிரிக்காமல் பாருங்கள். கிட்டவா காய்ஸ், ஜிஞ்சுவா பில்லு நடுவு போகிறோம் பாருங்கள். எப்படி நடுத்துன்னு பாருங்கள். ஒரு ஒரு பில்லாக நடக்கூடாது, மினிமம் மூணு நாலு பில்லு வச்சு நடணும். பாருங்கள், இதாங்க ஜிஞ்சுவா பில்லுனுடைய கரணை. இந்த கரணை தான் நட போகிறோம். பார்க்கலாம் வாங்க. கீழே வேம்பா. இந்த பில்லை வச்சு உள்ள ஐடி ஒன்றுங்க, அவ்வளோதாங்க. ஜிஞ்சுவா பில்லு கரணை நட. ஓகே காய்ஸ், கரணை நட்டாச்சு. இது ஃபுல்லாக இந்த தோட்டம் ஃபுல்லாக காமி. இது ஃபுல்லாக நட்டு பார்த்து உங்களுக்கெல்லாம் பேசலாம். Okay, bye, see you. இங்கே பாருங்கள், இந்த பில்லு தாங்க மூணு மாதம் கழித்து வளர்ந்துற பில்லு பாருங்கள், ஜிஞ்சுவா பில்லு. இது வந்து இப்போ வந்து மூணு மாதம் தான் வளர்ந்துருக்கு. இப்போ நாலு மாதம் வளர்ந்த பில்லு காமிக்க போகிறோங்க பாருங்கள். அஞ்சு அடி வளர்ந்து போயிருக்கு, அஞ்சு ஆறு அடி வளர்ந்துருக்கும் பில்லு, ஜிஞ்சுவா பில்லு. இதை அறுத்து மாடு ஆடு நல்லா சாப்பிடுதுங்க. உங்களுக்கும் இந்த பில்லு வேணுமா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி விட்றேன். நன்றி, வணக்கம்.